முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், கிழமை புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலனை இனி பார்க்கலாம். மேஷம், நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெற குறுக்கு வழியில் வெற்றி பெற முயற்சி செய்வீர்கள். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழில்சார் அலைச்சல்கள் இருந்தாலும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவதால் வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். அபரிதமாக கிடைக்கும் வருமானத்தை சிறப்பாக மட்டும் இல்லாமல் பாதுகாப்பான முதலீடுகளை செய்து பிற்காலத்திற்காக சேமித்து வைப்ப முயற்சி செய்வீர்கள். உறவினர்கள் ஆளுமை அதிகமாக இருப்பதால் அவர்கள் உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. சகோதரருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உதவும். ரிஷபம், தொழில்சார் பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அல்லது வெளியூரில் வெளிமாநிலத்தில் செய்யும் வேலைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். பயணங்கள் வெற்றியை தரும். தன்னம்பிக்கை பிறக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள், பெண்கள், அதுவும் வயதான பெண்கள், பெரியவர்கள் எல்லாம் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களிடம் விவாதங்களை தவிர்க்கவும். உறவினர்கள் வருகை சங்கடத்தை தரும். வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்வது நல்லது. மிதுனம், சுய சிந்தனை அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சிக்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆளுமை அதிகாரம் உங்கள் பேச்சில் கொடிகட்டி பறக்கும். நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரருடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். குறுகிய பயணங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். தொழிலில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தேவையற்ற வேலைகளை தவிர்த்து தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள்.
அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள், அந்நியர்கள் உங்களுக்கு அதிகாரியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தைகள் உங்களை சார்ந்து இருப்பதால் உங்கள் சொல்படி கேட்டு நடக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு வருமானத்தையும் அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் பெற்றுத் தருவார்கள். கடகம், அதிகாரம், கௌரவம், கண்டிப்பு இவையெல்லாம் உங்கள் உடம்பில் ஊறிப்போய் இருப்பதால் தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற வேலைகளை தவிர்த்தால் இன்று நீங்கள் வீண் பழிகளை தவிர்க்கலாம், விமர்சனங்களை தவிர்க்கலாம். வேற்றுமொழி பேசுபவர்கள், அந்நியர்களிடம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. பேசும்பொழுது உஷ்ணத்தோடு அல்லது கோபத்தோடு உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்க்கவும். சில சமயங்களில் பேச்சின் தரம் கூட தாழ்ந்து போகலாம். பேச்சில் நிதானம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து போகும். உறவினர்கள் ஒரு சங்கடத்தை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் வரக்கூடிய எதிர்ப்புகளை சமாளித்து உங்கள் செல்வாக்கை நிலைநாட்ட முயற்சி செய்வீர்கள். வருமானம், லாபம் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக திட்டமிடுவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். சிம்மம், கோபம், உணர்ச்சி வசப்படுதல் இவற்றையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. நிதானமாக நடந்தால் இன்று எல்லா காரியங்களும் நன்றாக இருக்கும். அவசரப்பட்டு, பதட்டப்பட்டு, அசட்டு துணிச்சல் இது போன்ற குணங்களை தவிர்த்து இன்று நீங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்படும் அல்லது சகோதரருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். தொழிலில் வரும் எதிர்ப்புகளை நீங்கள் சமாளித்து வெற்றி காண வேண்டிய நாள். தொழில் பொருள் நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாள். ஆகவே தொழிலில் உங்கள் கவனத்தை செலுத்துவது நல்லது. இன்று புதிய முயற்சிகள், புதிய வேலைகளை தவிர்ப்பதும் நல்லது. குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தாய் வழி உறவினர்கள், தாயார்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். தந்தைக்காக சில அலைச்சல்களையும் நண்பர்களுக்காக சில கால விரயங்களையும் செய்ய நேரிடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். கன்னி, தொழிலில் மாற்ற சிந்தனை ஓங்கும். தொழிலுக்கு சில பொருளாதார வளர்ச்சிக்காக சில மாற்றங்களை செய்ய நினைப்பீர்கள். அதனால் பணி சுமை கூடும். பயணங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. தொழிலில் திட்டமிட்டு வெற்றிகளை காண்பீர்கள். பெண்கள், பெண் அதிகாரிகளால் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். பணவரவு, தனவரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும்.
உங்களுடைய நிர்வாகத் திறமைக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். நண்பர்கள் வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். வாழ்க்கை துணையோடு பழையவற்றை பேசி கிளறாமல் இன்றைய நாளை பேசி இனிதாக இந்த நாளை கடந்து செல்ல முயலுங்கள். துலாம், முதலில் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் பணி சுமை கூடினாலும் அதையெல்லாம் சமாளித்து உங்கள் விரும்பிய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பெண்கள் பிரச்சனைகளை தரக்கூடிய நாளாக இருப்பதால் யாரிடம் பழகினாலும் அதுவும் பெண்களிடம் மிகவும் கவனமும் கண்ணியமாக பழகுவது தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். தொழிலில் உங்களுடைய நிர்வாகத்திறமை புலப்படும். நண்பர்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக இருப்பார்கள். சகோதரருடைய வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது தற்காலிக பிரிவுகளை தவிர்க்க உதவும் என்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது, அமைதியாக செல்வது நல்லது. விருச்சிகம், திட்டமிட்ட பயணங்கள் வெறி வெற்றி பெறும். உங்கள் திறமைகளை அங்கீகாரம் பெறுவதற்காக குறுக்கு வழிகளை முயற்சி செய்வீர்கள். அதையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. இன்று குழந்தைகளின் விஷயத்தில் அவருடைய செயல்பாட்டில் மாறுபாடுகள் தென்படுவதால் நீங்கள் அவர்களை வழிகாட்டுதலும் அவர்களுடைய கண்டிப்பாகவும் கண்காணிப்பாகவும் இருப்பது மிகவும் முக்கியம். பொருளாதார வளர்ச்சியில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். பெண்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். நிர்வாகத் திறமை உங்களுக்கு புலப்படும். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதர செயல்பாடுகள் திருப்தி தரும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். தனுசு, இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி வெற்றி பெறும். குறுகிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். குழந்தைகள் திட்டமிட்டு செயல்பட்டு உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத் தருவார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் பிரச்சனைகள் தரும் என்பதால் இன்று அதை ஒத்தி போடவும். நண்பர்களின் விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள மனப்பக்குவம் வேண்டும். சகோதரரின் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். பெண்கள் பெண்கள் விஷயத்தில் கவனமும் கண்ணியமும் தேவை. நீங்கள் விரும்பிய காரியங்கள் விரும்பியபடி செய்து வெற்றிகரமாக என்று நடத்துவீர்கள். அதற்கு தடை தாமதங்கள் வந்தாலும் அதை சமாளித்து உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையோட செயல்பாடுகளில் சில மாற்றங்கள், அதுவும் நல்ல விதமான மாற்றங்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். அதைவிட பெரிய மகிழ்ச்சி உங்களுக்கு இன்று வேறு எதுவும் இருக்கப் போவதில்லை. கும்பம், தொழில் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். தொழிலில் சில மா தொழிலையே மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும்.
குறுகிய கால பயணங்கள் நீண்ட நாளாக திட்டமிட்டதெல்லாம் இன்று நிறைவேற்றி அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அல்லது நீங்கள் விரும்பிய எதிர்பார்த்த பணவரவு நன்றாக இருக்கும். பணி சுமை கூடியாலும் அதை சுகமாக ஏற்றுக்கொள்வீர்கள். நிர்வாகத் திறமை வெளிப்படும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு நண்பர்கள் போல உங்களிடம் இன்று அந்யோன்யமாக இருப்பார்கள். அதைவிட பெரிய ஆனந்தம் உங்களுக்கு இருக்கப் போவதில்லை. கும்பம், உங்கள் விருப்பங்களை நிறைவேற குறுக்கு வழிகளை இன்று நாடுவீர்கள். அதை தவிர்ப்பது நல்லது. மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி உங்கள் விருப்பங்களை இன்று செய்ய நினைப்பீர்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பெண் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்ப்புகள் வருவதால் என்று அதை ஒத்திப்போடுவது நல்லது. நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரருடைய அந்தஸ்து உங்களுக்கு உறுத்தலாக இருக்கும். அனுசரித்து போவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாளை இனிதாக கடந்து செல்லலாம். மீனம், தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் திறமையில் சில மாற்றங்களை செய்து பொருளாதார வளர்ச்சிக்காக நீங்கள் இன்று முயற்சி செய்வீர்கள். அது பணவரவையும் தனவரவையும் பெற்றுத்தரும் என்பதில் எந்தவித தயக்கமும் இல்லாமல் அதை செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய நிர்வாகத் திறமை நீங்கள் விரும்பிய பலனை பெற்றுத்தரும். நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். அதுபோல் உங்கள் நீங்கள் அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி காண்பீர்கள். சகோதரருடைய ஆரோக்கியத்தில் அல்லது சகோதரியுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவர்களோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனால் அவரே எதிரியாக வருவதால் அவர்களோட கருத்து வேறுபாடு எப்பொழுதும் எப்பொழுதும் இருக்கிறதா, அது இன்னும் அதிகமாக இன்று அதிகமாகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். உறவினர் போல் என்று உங்களிடம் அவர் பழகுவதால் இந்த நாளை நீங்கள் எளிதாக கடந்து செல்ல வாய்ப்பிருக்கிறது. இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், சந்தோஷம், அமைதி, ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வானாக. மேலும் வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.